Hi everyone, welcome to Pen Paper TNPSC. So இயல் 2, இரண்டாவது இயல் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஆக்சுவலாகவே கண்டென்ட்டு ரொம்ப கம்மி தான். ஸோ ஆசாரக்கோவை கொஞ்சம் கவனமாக படிக்கணும். அதற்கப்புறம் பொங்கலை பற்றி கொஞ்சம் படிப்போம். அதற்கப்புறம் டேரெக்டாக நம்ம இலக்கணம் மட்டும்தான் தரோவாக படிக்கணும். ஸோ இலக்கணம் டேரெக்டாக சிலபஸில் இருக்குது, மயங்கொலிகள். ஸோ அது மட்டும்தான் ரொம்ப வரி வரியாக படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த யூனிட் ரொம்ப ரொம்ப கண்டென்ட் கம்மி தான். ஸோ இதில் சும்மா ஒரு பேசிக்காக கண்டென்ட் தான் கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இங்கே தான் நமக்கு கண்டென்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு, இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியொடு, ஒப்புரவு. இது ஆறாவது. ஸோ நம்பர் போடுற ஏன் அப்படிங்கிறது பின்னாடி தெரியும். அறிவுடைமை 7. அடுத்து நல்லினத்தாரோடு நட்டல் 8. இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. இங்கே வாங்களேன், இந்த 8 விஷயத்த சொல்லிட்டு ஆகிய 8 நல்லொழுக்கத்தை விதைக்கும், ஆகிய 8ம் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளாகும். ஸோ கேள்வி எப்படி வரும் அப்படின்னா, ஆசாரக்கோவை வந்து நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளாக கூறுறது எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ 8ங்கிறது ஆன்சரு. இன்னொன்று, எது எதெல்லாம் வந்து நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் அப்படின்னு சொல்லி கேள்வி வந்தால் இதை படிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நன்றி அறிதல். நன்றி அறிதல் அப்படின்னா என்ன? பிறர் செய்த உதவியை மறக்காமல் இருக்கிறது. ஓகேவா? நன்றி அறிதல், நன்றி அறியணும். அப்போ பிறர் செய்த உதவியை வந்து மறக்காமல் இருக்கணும். பொறையுடைமை அப்படின்னா பிறர் செய்த தீமைகளை பொறுத்து கொள்ளுதல். அப்போ பொறையுடைமைனா பொறுமை, பொறுமையாக இருக்கணும். இப்போ பிறர் செய்த தீங்கை வந்து நம்ம பொறுத்துக்கணும், அவ்வளோதான். அடுத்து இன்சொல்லோடு அப்படின்னா இனிய சொற்களை பேசணும், ரொம்ப சிம்பிளானது. அடுத்து இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை அப்படின்னா எந்த உயிருக்குமே துன்பம் செய்யாமல் இருக்கணும். அடுத்து கல்வி, சும்மா கல்வி அறிவு பெறணும். அடுத்து ஒப்புரவு அப்படின்னா எல்லோரையும் சமமாக பேணுதல். ஸோ எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரியாக இருக்கும், அதான் ஒப்புரவு. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியான உறவுல இருக்கணும். ஸோ அப்போ எல்லாரையும் சமமாக பேணணும், எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். அதுக்கப்புறம் அறிவுடைமை, அறிவுடையவராக இருக்கணும். அடுத்து நல்லினத்தாரோடு நட்டல் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கு அதாவது நற்பண்புகள் உடையவரோடு நட்பு வச்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த 8 விஷயமும் நல்லொழுக்கத்தை விதைக்கக்கூடிய விதைகள் ஆகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ இந்த 8ஐயும் முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆசாரக்கோவை வந்து எத்தனை வந்து விஷயங்களை வந்து நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் அப்படின்னு சொல்லுதுன்னா 8. அந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும். 8 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நம்பர் இந்த இடத்துல. 8ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆசாரக்கோவையினுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஸோ அந்த பாடலை கொடுத்து யார் ஆசிரியர்னு கேட்டால் பெருவாயின் முள்ளியார், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் சொல்லகராதி டாப்பிக்கில் வரும். நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறக்காமல் இருக்கணும். நன்றி அறியணும், பிறர் செய்த உதவியை மறக்காமல் இருக்கணும், நன்றியோடு இருக்கணும், அவ்வளோதான். ஒப்புரவு, எல்லாரையும் சமமாக பார்க்கணும், எல்லாரையும் சமமாக பேணுதல், ஈக்குவாலிட்டி. நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். அதுக்கப்புறம் நூல்வெளிக்கு ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவருடைய பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு பொருள். அதுக்கப்புறம் இந்த நூல் வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் வந்து 100 வெண்பாக்கள் இருக்குது. 100 வெண்பாக்கள் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இது இன்டெரக்டாக சிலபஸில் கவர் ஆகுது அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப படிக்காமல் விடாதீங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக மொத்தம் கொஷினாக ஃப்ரேம் பண்ணோம்னா 10 கொஷின் கூட வராது. பாருங்களேன், ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார் 1, இவருடைய பிறந்த ஊர் கயத்தூர் 2, ஆசாரக்கோவை என்பதற்கு பொருள் என்ன? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. 4வது 18 கீழ்கணக்கு. 5வது 100 வெண்பா. இதில் மொத்தத்திலே 5 கேள்வி தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ சொல்லும் பொருளும் எப்பயுமே நமக்கு சொல்லகராதியில் ரொம்ப முக்கியம், ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். அதோடு சேர்த்து இந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த என்ன அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் புக் பேக் ஆன்சர் பார்த்துடலாம். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன், பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும். அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நம்ம சிலபஸில் டேரெக்டாக கவர் ஆகலை, டேரெக்டாக கவர் ஆகலைன்னு அப்படியே விடுறோம். ஸோ அப்படியே விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம புக் பேக் ஆன்சரையும் சேர்த்து விட்ருவோம். புக் பேக் ஆன்சரில் இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் இந்த சொல்லகராதி இதெல்லாம் வருதுல்ல, பொருள் கூறுக அப்படிலாம். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பேஜ் வைஸ் என்னென்ன சிலபஸில் இருக்கோ சிலபஸில் இருக்கிறத நல்லா படிச்சுக்குவோம். எது தேவையோ அதை லைட்டாக ரீட் பண்ணிக்குவோம், தேவையில்லாததை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். அதுக்கப்புறம் பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை, பொறையுடைமை, அவ்வளோதான். ஸோ அடுத்தது போயிடலாம். ஸோ கண்மணியே கண்ணுறங்க அப்படிங்கிற ஒரு லெசன். இதில் வந்து பெருசாக எந்த கண்டென்ட்டுமே இருக்காது. ஜஸ்ட் இந்த இதை மட்டும் பார்த்துக்கோங்க என்ன அந்த இதை மட்டும் என்ன அப்படின்னா பாட்டு, பாடல், இந்த நாட்டுப்புற பாடல்களை பற்றி கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்களேன், நாட்டுப்புற பாடல்களை தமிழரின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காட்டுகின்றன. ஸோ இதை மட்டும் ஜஸ்ட் ஒரு வார்த்தை ஒரு லைட்டாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாடல் நமக்கு தேவையில்லை, சொல்லும் பொருளும் நேராக போயிடலாம். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. ஸோ பாடலை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த பாட்டு வந்து தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை ஒரு லைட்டாக ரீட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, பெருசாக அதில் ஒன்றும் படிக்க தேவையில்லை. அடுத்து நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பார் அப்படின்னா உலகம். நான் பார் உலகம் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. நந்தவனம்னா பூ இருக்கிறது. ஸோ நந்தவனம் அப்படின்னு சொல்லி இந்த பழைய படத்துலலாம் இந்த வார்த்தை அதிகமாக வரும். பண் அப்படின்னா இசை, பண்ணுனா இசை. இழைத்து அப்படின்னா பதித்து, இழைத்து அப்படின்னா பதித்து. அதுக்கப்புறம் இது முக்கியம் என்ன அப்படின்னா முத்தேன், என்னென்ன தேன், முக்கனி, முக்கனி எல்லாத்துக்கும் தெரியும், மாப்பழ வாழை, முத்தமிழ் எல்லாத்துக்கும் தெரியும், இயலிசை நாடகம். இந்த முத்தேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொம்பு தேன், மலைத்தேன், கொசுத்தேன். ஸோ கொசு அப்படின்னா அந்த கொசு இல்லை, இது வந்து கொசுத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே ஒரு வார்த்தை வரும், சேர நாட்டின் முத்தேனோ சோழ நாட்டின், இங்கே பாருங்க அடுத்த வரி சொல்கிறேன், சோழ நாட்டின் முக்கனியோ. அதுக்கப்புறம் இன்னொரு வரி இருக்குது, பாண்டிய நாட்டின் முத்தமிழோ. ஸோ இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சேர நாட்டின் முத்தேனு, சோழ நாட்டின் முக்கணி, பாண்டிய நாட்டின் முத்தமிழோ. ஸோ பாண்டிய நாடுனா மதுரைப்பா, மதுரையில் தானேப்பா சங்கம்லாம் இருந்துச்சு. அதனால சங்கமத்து தங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரையினால முத்தமிழ் அப்படின்னு சொல்லி பாண்டிய நாட்டுக்கு வருது, அவ்வளோதான். ஸோ அதற்கப்புறம் இதை பார்த்துக்கோங்க. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் கூட்டல் ஆட்டு, தாள் கூட்டல் ஆட்டு. தாள்னா நாக்குன்னு அர்த்தம்ப்பா. இந்த நாக்கை வந்து அசைச்சு பாடுறதுனால இது தாலாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தாலாட்டு எதற்காக பாடுவாங்கன்னா குழந்தைக்காக பாடுவாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ ஒரு ரெண்டு வரி இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இந்த லெசனில் பெருசாக கண்டென்ட்டே இல்லை. ஸோ பாடலை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அந்த நுழையும் முன்கிறத ஒரு வார்த்தை படித்து வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்த தொகை சொற்கள் இதையும் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் எந்தெந்த நாட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு தாலாட்டுனா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். அதற்கப்புறம் பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து பாட்டிசைத்து. கண் கூட்டல் உறங்கு கண்ணுறங்கு. வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி, வாழை இலை. அதுக்கப்புறம் கை அமர்த்தி. அதுக்கப்புறம் உதித்த என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஸோ அந்த எதிர்ச்சொல்லா பொருளா அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கணும். எதிர்ச்சொல், உதித்தங்கிறதுக்கு எதிர்ச்சொல் உதித்தனா மறைந்த, அவ்வளோதான். அடுத்து தமிழர் பெருவிழா. ஸோ பொங்கலை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வரியை பாருங்களேன், விரும்பி கொண்டாடுவது விழா எனப்படும். எவ்வளோ இதானதுன்னு பாருங்களேன். விரும்பி கொண்டாடினா அது பேர் விழாவாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழாக்கள் வந்து தமிழருடைய பண்பாட்டில் வந்து எப்படி இருக்குது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்றன. ஸோ விழாக்கள் மூலியமாக தான் நம்மளுடைய பண்பாடு, ஸோ நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த தலைமுறையினருக்கு வந்து அது கொண்டு போய் சேரும். ஸோ இதை ஒரு லைட்டாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கும், இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை. அடுத்து இயற்கையை வணங்குதல் தமிழர் மரபு. அடுத்து தமிழர் கொண்டாடும் வந்து பல விழாக்கள் வந்து இயற்கை போற்ற வகையில் அமைந்திருக்கு. கரெக்டு தான். அப்போ தமிழர் வந்து நிறையா வந்து இயற்கையை போற்றி விழாக்கள் கொண்டாடுறோம். அவற்றுள்ள சிறப்பானது வந்து பொங்கல் விழா. இது வந்து தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான கேள்வி. பொங்கல் விழா தமிழர் திருநாள் என்று போற்றப்படுகிறது. ஸோ பொங்கல் விழாக்கு 2-3 பேர் கொடுத்துருப்பாங்க, அதை எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து கதிரவனுக்கு நன்றி கூடும் விழா, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்புறம் உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்து பயன்படுவார். ஆடிப்பட்டம் தேதி விதைன்னுலாம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தை திங்களில் அறுவடை செய்வாங்க. ஸோ அதனால தான் பொங்கல் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் அதனால் பொங்கல் திருவிழா வந்து அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க, பெருசாக கனெக்ட் இருக்கு. ஹைலைட் பண்ணதுனால நான் அந்த இடத்த மட்டும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போகி பண்டிகை, இதை ஞாபகம் வச்சுக்கணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும், இது வந்து நன்னூலில் இருக்கக்கூடிய நூற்பா. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது தை 1ஆம் தேதி பொங்கல், அதற்கு முன்னாடி போகி, அதுக்கு முந்தைய நாள். அப்போ மார்கழி மாதத்தினுடைய இறுதி நாள் போகி கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் ஸோ இந்த இது ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதாவது மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது ஒரு முக்கியமானது. அதுக்கப்புறம் பொங்கல்னா என்ன, பொங்கலுக்கான பொருள் என்ன? பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். இது ஒரு முக்கியமானது. ஸோ ஜஸ்ட் மீதி இதெல்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இங்கே பாருங்களேன். ஸோ எது கேள்வியாக கேட்க சான்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தா தெரியும்ல, அதை மட்டும் லைட்டாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மீதி இதெல்லாம் வந்து ஏன்னா இது டேரெக்டாக இப்போ சிலபஸில் இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதனால் மீதி இதை ரொம்ப வந்து வரி வரியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் இது முக்கியமான கேள்வி. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். திருவள்ளுவர் ஆண்டு எப்போ தொடங்குது அப்படின்னா தை 1ஆம் தேதியே தொடங்கிரும். ஆனால் திருவள்ளுவர் தினம் வந்து தை இரண்டாம் நாள், அதுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மாட்டுப்பொங்கல். ஸோ வரிசையாக கொடுத்துருப்பாங்க, பொங்கல், மாட்டுப்பொங்கல், அடுத்து காணும் பொங்கல். அப்போ மாட்டுப்பொங்கல்னா பொங்கலுக்கு மறுநாள் கொண்டாடுறோம். மாடு அப்படின்னா செல்வம் என்பது பொருள். மீதி இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே திருவள்ளுவர் ஆண்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. திருவள்ளுவர் கிமுனா பொதுவான ஆண்டுக்கு முன் அப்படிங்கிற மாதிரி. அது கிமு 31இல் பிறந்தவர். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 31 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர் தான் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறோம். ஸோ அதான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வைக்கப்பட்டது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் 31ஐ கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த வருஷம் 2026 அப்படின்னா அதோட 31 ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். 20 57ன்னு வருது. ஓகே தானே, அவ்வளோதான். அப்போ திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டை பற்றி இந்த இடத்துல பேசியிருப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு என்னென்ன பேர், மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல் அப்படின்னு பல பேரில் பல ஊரில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காணும் பொங்கல் அப்படின்னா அந்த உற்றார் உறவினர் நண்பர் வீடுகளுக்கு சென்று அவங்கள வந்து பார்த்து அவங்க கூட பேசி மகிழ்வாங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் ஒரு ரீடு தான், அவ்வளோதான். பெருசாக வந்து படிக்கணும் அப்படின்னு உள்ள பெருசாக ஒன்றும் கண்டென்ட்டும் இருக்காது. அதற்கப்புறம் அறுவடை திருவிழா. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, யூபி. இப்படி எழுதி வச்சுக்கோங்க. ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் யூபி, 4 இடத்துலையும் அறுவடை திருவிழாவை எப்படி கொண்டாடுறாங்க? மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பஞ்சாப்ல வந்து லோரின்னு கொண்டாடுறாங்க. அப்போ பஞ்சாப் லாரிப்பா. இந்த சிங்கு இந்த படத்தில் தாங்க பார்ப்பீங்க, இப்போ தமிழ் படத்துலேயே நிறையா படத்தில் வரும். லாரி அப்படின்னாலே உள்ள ஒரு சிங்கு தான் டிரைவராக இருப்பார். அப்போ பஞ்சாப் சிங்கு, பஞ்சாப்பில் லாரிப்பா. இப்போ பஞ்சாப் லோரி, லாரி, லோரி. ஓகே. அடுத்து குஜராத், ராஜஸ்தான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் உத்தராயன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்களாம். குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் உத்தராயன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் புக் பேக் ஆன்சர். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று, பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை, போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதுக்கடுத்து பச்சை பசையல் என்ற வயலை காண்ப இன்பம் வரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் வரும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஸோ அடுத்து மனம் கவரும் மாமல்லபுரம். மனம் கவரும். ஸோ அதாவது இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் யூனிட் 6ல் பல்லவர்களை பற்றி நம்ம படிக்கணும். பேசிக்காக அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த யூனிட் 6ஐ நம்ம ஆக்சுவலாக இது இப்போ வந்து சிற்பக்கலை அப்படிங்கிற வார்த்தை சிலபஸில் டேரெக்டாக இல்லை. அப்போ நம்ம எப்படி இந்த யூனிட்டை அணுகணும் அப்படின்னா, இந்த லெசனை படிக்கணும் அப்படின்னா யூனிட் 6ல் அது வந்து ஹிஸ்ட்ரி கலந்தது தான் யூனிட் 6. அப்போ அங்கே நம்ம பல்லவர்களை பற்றி படிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் பல்லவர்கள் ரிலேட்டடாக யூனிட் 6ல் ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக கேட்கக்கூடிய கேள்விகள் வருதோ அதை எல்லாத்தையும் நல்லா படிச்சுக்கணும். அது போக ஹைலைட் பண்ண விஷயங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. பாக்ஸ் கண்டென்ட்டில் இருக்கிறத படிச்சுக்கோங்க. மற்ற விஷயம் பெருசாக படிக்க தேவையில்லை. ஸோ அப்போ இங்கே பாருங்களேன், பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன், நான் மற்போரில் சிறந்தவன், அதனால் எனக்கு மாமல்லன் என்னும் பெயரும் உண்டு. இப்படி ஒரு இது இருக்கா, இதை நம்ம படிச்சுக்கணும். அப்போ நரசிம்மவர்மன் அப்படிங்கிறவர் மற்போரில் சிறந்தவர், அவருக்கு மாமல்லன் என்னும் முன்னொரு பெயரும் இருக்குது. ஓகேவா? அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி பாயிண்ட்டை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இந்த ஹைலைட் பண்ணி இருக்குது, ரத கோவில்னா என்ன, பஞ்சபாண்டவர் ரதம்னா என்ன, என்னன்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மீதி இதை சும்மா மேலாப்பில் ரீட் பண்ணுங்க, அவ்வளோதான். அடுத்து மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள், இந்த ஒரு 9 இடம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதை சும்மா ஒரு ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து பெருசாக தமிழில் வந்து இது எந்த இடம் அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ பழைய சிலபஸில் கேட்கலாம், பட் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸில் இப்படி கேட்க சான்ஸ் இல்லை. பட் இருந்தாலும் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. இதாங்க அர்ஜுனன் தபசு அப்படின்னு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அப்போ அர்ஜுனன் தபசுனா என்ன, ஸோ என்னன்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே இருந்தால் புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ what is what, புடைப்பு சிற்பம்னா என்னங்கிறது தெரியாத அளவுக்கு நமக்கு எக்ஸாம்குள்ளே போயிடக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுட்டு படிங்க. ஓகேவா? அடுத்து சிற்ப கலை வடிவமைப்புகள் 4 வகைப்படும். ஸோ இதெல்லாம் படித்து வச்சுக்கணும், இதெல்லாம் முக்கியமானது தான். இப்போ சிற்பக்கலை வந்து 4 என்னென்ன, குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், கட்டுமான கோவில்கள், புடைப்பு சிற்பங்கள். ஸோ இது நாலுமே வந்து ஒரே இடத்துல இருக்குது மாமல்லபுரத்தில். இந்த 4 வகை சிற்பங்களும் 4 வகை கலை வடிவமைப்புகளும் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் கண்டென்ட்லாம் முக்கியம் தான், படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதற்கப்புறம் அதாவது மாமல்லபுரத்தை இப்போ வந்து மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்கிறத கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்து மயங்கொலிகள். ஸோ இந்த லெசனை வந்து இதுவும் சரி, அடுத்து திருக்குறளும் சரி, இந்த யூனிட்லேயே ரொம்ப முக்கியம் அப்படின்னா அந்த மயங்கொலிகள் இலக்கணமும் அடுத்து நம்ம படிக்க போகிற திருக்குறளும் தான். ஸோ ரெண்டையுமே வரி விடாமல் படிக்கணும். ஸோ சின்ன சின்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணி படிச்சுட்டோம்னா அந்த மயங்கொலிகளை ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ நிறையா இடத்துல கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு 8 மயங்கொலிகள் இருக்கா, 8 மயங்கொலிகள் இருக்குது. அப்போ இதை கொடுத்துட்டு இது என்ன எழுத்துன்னு சொல்லி கேட்பாங்க. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் நமக்கு இங்கே தேவை. ஸோ அதுபடி தான் கேள்வியுமே வரும். அதற்கப்புறம் எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு மயங்கொலிகள், அதாவது இந்த எழுத்தை நாவை மாற்றி போட்டால் என்ன வரும், லாவை மாற்றி போட்டால் என்ன பொருள் அப்படிங்கிறது, பொருள் வேறுபாடு. ஒரு எழுத்தை மாற்றி போடுறப்ப பொருள் வேறுபாடு என்ன அப்படிங்கிறது வரும். பின்னாடி புக் பேக் கொஷின்லேயுமே ஒரு 10 கொஷின் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். அதற்கப்புறம் திருக்குறள். ஸோ திருக்குறள் ஈஸியானதாக இருக்கும். ரொம்ப ஒரு 10 திருக்குறள் தான், நிறையா திருக்குறள் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அது ரெண்டையும் பார்த்துடலாம். Thank you, thank you to all, thank you.